ஹலோ மக்களே, இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இந்த மீன் இவ்வளோ பெரிய மீனை வந்துட்டு எப்படி வந்துட்டு ரொம்ப பூ மாதிரி அப்படியே பிக்க பிக்க வந்துட்டு பூவாக வரணும், சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து எப்படி வந்துட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறது, ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்கணும். அதுக்காக என்னென்ன பொருட்கள்லாம் வந்து சேர்க்கணும், எப்படி பொரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோ வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்துருங்க, நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு அதற்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம். இந்த ஸ்பூன்லாம் வந்துட்டு எல்லாமே மசாலா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்த மல்லித்தூள் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, காரம் தேவையான அளவு மிளகாய் தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு லெமனை வந்துட்டு நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு அதனுடைய சாறை வந்து எடுத்துக்கலாம். லெமன் சேர்க்கும் பொழுது அதனுடைய ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்கும், அதனால தான். ஸோ லெமனை வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பிழிஞ்சு சாறை மட்டுமே வந்து உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்துட்டு அதே டேபிள் ஸ்பூனில் அதே ஸ்பூனில் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கடல மாவு வந்து சேர்த்துக்கலாம். கடல மாவு பதிலாக வந்துட்டு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை வந்து நல்லா பிச்சு வந்து உள்ளே சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இஞ்சி பூண்டை வந்து தட்டி தான் வந்து உள்ளே சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பெசரிக்கோங்க. ஸோ நம்ம வந்துட்டு மீனை அப்ளை பண்ணும்பொழுது கொஞ்சம் வந்துட்டு ஈரப்பதமாக இருக்கணும் இல்லையா, அதனால் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருப்போம் இல்லையா. ஸோ அதில் எல்லா பக்கமும் வந்துட்டு மசாலா படுற மாதிரி வந்துட்டு எல்லா பக்கமும் பொறுமையாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா பார்ட்ஸில் எல்லா பிளேஸ்லேயுமே வந்து சூப்பராக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ 2 மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே, இல்லது வெயில்லையோ அல்லது வெளியில் வச்சுருந்தா கூட ஓகே. ஒரு 2 மணி நேரம் டைம் கழித்து நம்ம பொரிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாமே வந்துட்டு மீன் ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ சாப்பிடும் பொழுது எல்லா இடத்துலையுமே வந்துட்டு மசாலா ஃப்ளேவரோட வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ 2 மணி நேரம் கழித்து வந்துட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்துட்டு கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுருந்தா கூட, ஸோ அதற்கு அடுத்ததாக வந்துட்டு மீன் பொரிக்கும் பொழுது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் தான் வந்து போட்டிருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா வந்துட்டு கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம மீனை வந்து உள்ளே தூக்கி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு அதனுடைய ஃப்ளேவருக்காக 2 கொப்பு அளவுக்கு நம்ம வந்துட்டு கருவேப்பிலை கொப்பு இருக்கு இல்லையா, காம்பு, அதை வந்துட்டு 2 பக்கம் வந்துட்டு போடுறது. இதனுடைய ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் இறங்கி மீனில் இறங்கிட்டு சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு வந்துட்டு மூடிட்டு அடுப்பை வந்து சிம்மில் போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துட்டு கீழே இருக்கக்கூடிய ஒரு சைடு வந்து வேக ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், கீழே இருக்கிறது நல்லாவே வந்து வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து பெரட்டி வந்து போடுங்க. பெரட்டி போடும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். என்ன காரணம் அப்படின்னா அது ஒரு பெரிய மீன் இல்லையா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து பெரட்டி போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எண்ணெய் எல்லாமே வந்துட்டு மேலே வந்து தெரிச்சிடாமல் வந்து பார்த்துக்கோங்க.
பாருங்கள், ஒரு பக்கம் எந்த அளவுக்கு வந்துட்டு வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு சிம்லேயே வந்து நீங்கள் அடுப்பை போட்டுருங்க. திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மீன் வந்துட்டு வெந்து வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ பிரட்டி போடுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ரெண்டு பக்கம் வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப விருப்பப்பட்டே வந்து சாப்பிடுவாங்க. ஃபைனலாக வந்துட்டு எங்களுக்கு மீன் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி தான் ஃபைனல் லுக் வந்து இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.